Hi friends, welcome back Salem You properties. நம்ம சேனலை மொத மொத பாருங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். சேலம் சீலநாயக்கன்பட்டி பக்கத்தில் 3 பெட்ரூம் உள்ள வீடுங்க இது. முன்னாடி கார் பார்க்கிங்க, ஹால் பாருங்கள், உள்ளே போகிறோம் பாருங்கள். மேலே பால் சீலிங்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காருங்க. பாருங்கள், சின்னதாக சாமி ரூம் கிழக்கு பார்த்த மாதிரி கொடுத்துருக்காரு. 3 பெட்ரூம் உள்ள வீடுங்க. இது டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. டூப்ளெக்ஸ் ஹவுஸ், அதாவது வீட்டுக்குள்ளே தான் ஸ்டெப் இருக்கும். வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க. கிச்சன் பாருங்கள், நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காரு. பக்கத்துலேயே டைனிங் ஹால் போட்டுக்கலாங்க. பாருங்கள், சின்னதாக கை கழுவுற மாதிரி வாஷ் பேசன் கொடுத்துருக்காரு. இந்த வீட்டுக்கு போருக்கு நல்ல தண்ணி இருக்குங்க. இந்த வீட்டுக்கு லோன் வேணுனாலும் நம்மளே அரேஞ்ச் பண்ணி தருவோம். 3 பெட்ரூம் உள்ள வீடுங்க. சுற்றியும் காம்பவுண்டெல்லாம் நீட்டாக போட்டிருக்காரு. பாருங்கள், கிச்சன் ஒன்று டைம் காட்டுறேன். ஹால் பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்குது. இது பாருங்கள், இது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இது பெட்ரூம்லாம் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க வரும். வெஸ்டர்ன் டாய்லெட் பாருங்கள். நம்ம சேனலை மொத மொத பாருங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ மேலே மாடிக்கு வந்தாச்சு பாருங்கள். பாருங்கள், இது ஒரு பெட்ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூம் தாங்க வரும். வெஸ்டர்ன் டாய்லெட்டோட தான் வரும். டைல்ஸ் எல்லாம் சூப்பர் குவாலிட்டியாக போட்டிருக்காருங்க. உங்களுடைய வீடு மனை வாங்க விற்க விளம்பரம் செய்ய நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு முன்னாடி 30 அடி தார் ரோடு வசதி இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி 30 அடி தார் ரோடு வசதி இருக்குது. நம்ம சேனலை மொத மொத பாருங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். 3 பெட்ரூம் உள்ள வீடுங்க. லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 50 1500 சதுரடி. பில்டிங் வந்து 1750 சதுரடிங்க. இந்த வீடை பற்றி மேலும் தகவல் தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், அந்த நம்பர் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3 பெட்ரூம் உள்ள வீடுங்க. Thank you friends. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Please like, share and subscribe.